ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போறோங்க. என்ன கோயிலுக்கு போறோம் அப்படின்றத அன்சிகா சொல்லுவா. சொல்லு.
வாங்க, இன்னைக்கு வந்து திருப்பதிக்கு பார்க்க போறோம்.
அன்சிகாலாம் இல்லப்பா, கவின் மட்டும் வரான்.
திருப்பதி இல்லம்மா,
நானும் வருவேன்.
திருப்பதி.
ஆமா.
போலாங்க. சாமி வந்து பாத்தீங்கன்னா இங்க வீட்லயே கும்பிட்டு சாமி ரூம்ல கும்பிட்டாச்சு. இங்க வாங்க, காருக்கு வந்து பாத்தீங்கன்னா பூஜை போட்டு கிளம்ப வேண்டியதுதான். மாலை வாங்கிட்டு வந்து வச்சுங்க. அம்மா தான் போய் மாலை வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. நல்லா பெரிய மாலைப்பா பாருங்க. அம்மா மாலை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்ப மாலை காருக்கு போட்டு கிளம்ப வேண்டியதுதான். மாலை பார்க்கலாம். மாலை பாருங்க, நல்லா பெரிய மாலையா வாங்கியாச்சு. அப்படியே
மாலை வந்து 2000 ரூபாங்க. தூக்கவே முடியலங்க.
இந்த இன்னொரு தான் போய் மாலை வாங்கிட்டு வந்துக்கிறாரு. கவி இங்க பார்த்தாங்க, சண்டை வேற போடுறாங்க பாருங்க. மாலை எப்படி இருக்குதுன்னு சொல்லி. நல்லா பெரிய மாலைங்க. திருப்பதிக்கு போறதுக்கோசரமே நல்லா பெரிய மாலையை வாங்கியாச்சு.
ஃபுல்லா வெல்வெட்.
கவினால தூக்கவே முடியாது. இது மொத்தம் பாத்தீங்கன்னா வெல்வெட் பூவேங்க. தொடாதீங்கம்மா, நோருங்க நோருங்க. பாருங்க மாலை எப்படி இருக்குன்னு சொல்லி. மாலை கட்டியாச்சு. இப்போ கார் அந்த டோர் வந்து க்ளோஸ் பண்ணாதான் தெரியும்.
இந்த மாலைங்க 2000 ரூபாங்க. பாருங்க
சூப்பரா மாலை போட்டாச்சு, பொட்டும் வச்சாச்சு. இப்படியே வாங்க, டயருக்கும் வச்சாச்சு.
பாருங்க
பாருங்க, புது கார் வாங்கி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம திருப்பதி போக போறோம். கார் வாங்கி ஒரு வருஷம் ஆயாச்சுப்பா. இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா திருப்பதிக்கு எடுத்துன்னு போல. திருப்பதி எடுத்துன்னு போகணுன்றது என்னோட ஆசை.
The first time.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து கார்ல, நம்ம சொந்த கார்ல திருப்பதி போக போறோம்.
நாங்க ஜாலியா போறோம், நல்லா கொண்டாடுறோம். எங்க பேத்தி, எங்க மருமக, எங்க மகன், எங்க ஹஸ்பண்டு எல்லாம் போய் நாங்கெல்லாம் சாமி கும்பிட்டு வரோங்க.
ஐயோ ஐயோ, இவங்களுக்கெல்லாம் ஒரே ஃபயரா இருக்குப்பா.
விட்டு போகவே போக மாட்டோம்.
நாங்களெல்லாம் கூட்டே போக மாட்டோம்.
உங்களெல்லாம் இன்னொரு டைம் கூட்டின்னு போலாம். இன்னொரு டைம் போகும்போது, ஏன்னா இப்ப கவுரு கட்டுறாங்கப்பா.
நான் தான் கார்ல ஏறிடுவேன்.
எதுக்குன்னா இந்த மாலை அப்படியே வந்து இப்படி தூக்குது.
நீ இதுவே கொஞ்சமா கட் பண்ணி தெரியாத மாதிரி கட்டு.
அதனால வந்து ஒரு நாட் போட்டு கட்டிட்டா வந்து தூக்காது.
கொஞ்சமா கட்.
அதனால வந்து இந்த சரியா வந்து கட்டிடலாம்னு சொல்லி பிளான்ல இருக்கு. வாங்க பாக்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
எங்களுக்கு கூட்டு போக சொல்லுங்க.
இன்னொரு டைம் போலாம்.
எங்களுக்கு கூட்டு போக. நீ நான் டைம் எப்ப போவியும்?
கார் வெளியே வருதுப்பா. நம்ம கார், நம்ம சொந்த கார்ல நம்ம திருப்பதி போறோங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப நாள் கனவு இன்னைக்கு நிறைவேற போகுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே ஹாப்பி. வாங்க போலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து வீடியோ எடுக்கிறேங்க. பாருங்க, இதுதான் பாத்தீங்கன்னா நம்மளோட வீடு. கார் அங்க இருக்கு, வண்டியெல்லாம் இங்க நிறுத்தி இருக்கிறோம். ஹோம் டூர் வீடியோ வேணும்னா கேளுங்க. செடி பாத்தீங்கன்னா வச்சிருக்கோங்க. ரொம்ப நாள் ஆசை செடி வைக்கணும். செடியும் வச்சாச்சு. அங்க ஒரு செடி இருக்கா, அப்படியே இந்த பக்கம் பாருங்க, இங்கேயும் கொஞ்சம் செடி வச்சிருக்கோம். ஃபுல் வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம வந்து கேளுங்க. இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோடுக்கு அப்படியே பாத்தீங்கன்னா நம்மளோட வீடு இருக்கு. நம்ம கார் வருது பாருங்க. இப்போ பேக் கேமரா போட்டு காரை பார்க்கலாமா?
அப்பா வராரு பாருங்க. காரும் வருது. வா. அது போக்கல. லெமன் வாங்கி வச்சு உடைக்கிறதுக்காக கார் ஆரணியோட வருது. எப்படி இருக்கு சொல்லுங்க கார்.
போல ஓடும் அது ஓடும், இந்த காலம் அது போல
நில்வா நில்வா. அம்மா அடி
நிலையா நில்லாது நினைவில் வரும் நிறங்களே.
திரும்ப.
ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும் அது ஓடும், இந்த காலம் அது போல நிலையா நில்லாது நினைவில் வரும் நீரோட இந்த உலகம் அது போல ஓடும் அது ஓடும், இந்த காலம் அது போல நிலையா நில்லாது நினைவில் வரும் நிறங்கள்.
கார் வந்தாச்சு, டீசல் போட்டுன்னு வந்தாச்சு. இப்ப சாமி கும்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான். காருக்கு லெமன் வைக்கிறாங்க. வைங்க வைங்க, அடியில் வை வை போச்சு. கவி நீ எடுக்காத தங்கம் வச்சுத. வச்சியாம்மா?
சூப்பரா ஃபிட் பண்ணியாச்சு.
ஃபிட் பண்ணியாச்சாம்பா. எங்க போச்சு நீ வச்சுது? எங்க பாரு,
ரெண்டுத்துமே எதனா பண்ணுவோம்.
ரெண்டுத்துமே எடுத்துட்டான். ஏய் பின்னாடி வை, முன்னாடி வைக்கணும்டா. ஏண்டா கார்லயே ஏறல, அதுக்குள்ள ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சு பாருங்க ஐஸ். அனு
வாங்க அரிமாக.
எந்த பையன்?
டிரைவர்.
எல்லாம் 10 ரூபாயிலே கொடுங்க.
10 ரூபாய்னு போட்டு.
கை ஐஸ் வேணுமா?
ஐஸ் வாங்க. முனியாஸ் பாருங்க.
நாங்க எல்லாரும் ஸ்ரீதேவி சார்.
ஆனா பார்த்து சாப்பிடு.
சரி சாப்பிடு. கருப்பு மரத்துக்கு என்ன பாத்துங்கிறாங்க.
ஏய் ஏறிச்சு கும்பிட்டு ஏறினா
ஏறுமா சரியா போதா? போட கையில.
நீங்க ஏன்?
அஞ்சா.
ஏய் தண்ணி பாரு, அவன் துணியால நினைச்சு போறான். மீனா போய் பாரு, ஒரு தண்ணி காட்டு கரெக்டா இருக்கு. கொளுத்துலாமா?
இந்த புரிய சாமி கும்பிடு.
மாமா உன் மகன் அழுத்தி தூக்கி சட்டான்.
போய் ஏறு. ஆ ஏறு ஏறு.
வா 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 கும்பிடு
வேணாம்.
கும்பிடு கும்பிடு கும்பிடு.
கும்பிடுங்கடா பசங்களா.
கும்பிடு அன்னைக்கு.
ஆறு போகக்குள்ள ஏன் போச்சு போலாம் முன்னேமா.
கார் ஒரு இடத்துல
ஃபோன் பண்ணலான்னு நினைச்சேன்.
ஏன் நீ என்ன
எங்கடா போயின்னு ராஜா கூட வருவாங்க.
கட்சி பேர் இருக்கிறதெல்லாம் ஒட்டியாச்சுப்பா. அது போய் பேர் ஓட்டுறதுக்கே ஒரு நாள் ஆச்சு ஒட்டின்னு வர்றதுக்கு. இது இப்போ மறைச்சாச்சு. அதுல இல்ல நல்லதா? ம் அம்மா தெரியல. அழகுதான். பஜ்ஜி சாப்பிடுவாங்க, பஜ்ஜி சாப்பிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து என்ன ஒரு மணி?
Suttur check post.
Chittoor check post வந்தாச்சுப்பா. வந்து இப்போ டீ பிரேக், அப்புறமா தான் சாப்பிட போறோம். டைம் வந்து 1 மணி 1:30 மணி ஆயாச்சு. லைக் பண்ணுங்க. இங்க பாருங்க கிளியெல்லாம் இருக்கா, கிளியெல்லாம் போய் காட்டுறேன்.
பாத்ரூம் இருக்குது. இந்தா.
அப்படியே மதுரை ஊஞ்சல் விளையாடலாம் வாங்க. டீ ஷாப்ல ஊஞ்சல்லாம் வச்சுக்கிறாங்க. சரி
தண்ணி
கைலி வாங்கி கைலி இருக்கு, கைலி இருக்கு. யாரு நல்லா இருக்குது. நல்லா இருக்குதா? பின்னாடி எல்லாம் ஒரு மலைகள், பின்னாடி எல்லாம் நல்லா பச்சுன்னு தெரியுது.
உக்காருவாயா நீ? ஏய் ஏய்
இந்த ஆ அதோ வரேன்.
பேரட் இருக்கு. இங்க ஒரு கிளிகள் இருக்கு. இங்கவும் கிளிகள் இருக்கு. அங்க கொடு. நல்லா இருக்குதா நூடுல்ஸ் கவி? சாப்பிட முடியாது. ஒரு வழியா திருப்பதி வந்து சேர்ந்தாச்சுப்பா. ஃபுல் ரஷ்ப்பா, பார்த்தாலே தெரியும் பாருங்க. ஃபுல்லா செக்கிங் முடிச்சிட்டு வர்றது. திருப்பதி எங்கன்னு சொல்லி பார்த்தாச்சு. எங்கன்னா பாருங்க, அப்படியே இந்த மலைகளுக்கு நடுவுல இருக்கு தெரியுது. தெரியல சரியா. இந்த ரெண்டு மலைக்கு நடுவுல தெரியுதுப்பா திருப்பதி சாமி. போலாம், போய்கிட்டே இருக்கலாம். நம்ம கார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4வது இடத்துல இருக்கு. செக்கிங் முடிச்சுட்டு போலாங்க. பையெல்லாம் செக் பண்ணியாச்சு. இதோ இங்க ஒரு பையா, இங்க ஒரு பையா, இதோ கீழே ஒரு பை, மொத்தம் 3-4 பை எடுத்துன்னு வந்தாச்சு. எல்லாம் செக்கிங் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்னும் 4வது இடத்துல இருக்குது நம்ம கார். செக் பண்ணிட்டு வரட்டும். கண்ணு கெட்டின தூரத்துலயே இருக்கு திருப்பதி. இன்னும் மலையெல்லாம் ஏறலப்பா, கீழே தான் நிக்கிறோம். பாப்போம் மேல போய் எப்படின்னு சொல்லி பாக்கலாம்.
போ, அப்படி நில்லு, அப்படி நில்லு.
கவின் போ.
இதோ அங்க பாருங்க, மேல தெரிஞ்சா தெரியல, செல்லுல தெரியாது, தெரிஞ்சு. இதோ பாய்ஸ் எல்லாம் இங்க இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க பாய்ஸ். இங்க வருது. ஒரு வழியா செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு கார்ல வந்து உக்காந்தாச்சுப்பா. செக்கிங்ல என்ன ஒரு ப்ராப்ளம் ஆகி போச்சுன்னா, நம்ம பேர் தான். ஹலோ, ஒரு வழியா பாத்தீங்கன்னா திருப்பதி வந்தாச்சு. செக்கிங் எல்லாம் முடிச்சாச்சுப்பா. செக்கிங் வரவங்க கட்சி கொடியில பேரெல்லாம் போட்டுன்னு வராதீங்கப்பா. கொண்டு வந்துட்டு அது கொஞ்சம் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி மறைச்சு வச்சுக்குது. நீங்க யாரும் வராதீங்க. ஒரு அவேர்னஸ் வீடியோ. நீங்க பாருங்க மலை, திருப்பதி மலை எப்படி தெரியுது. அதோ அங்க தெரியுது பாருங்க. இந்த ரெண்டு மலைகளுக்கும் நடுவுல இருக்குது சாமி கோவில். இப்ப போகலாம் வாங்க. பாருங்க, இதுதான் ரோடு. காரெல்லாம் போகுது. நம்ம கார் இங்க இருக்கு பாருங்க. நம்ம செல்லக்குட்டி நோவ கிருஷ்ணா அங்க இருக்கு. திருப்பதி வந்தா திருப்பம்னு சொல்லி சொல்லுவாங்க பெரியவங்க. பாப்போம், நாமளும் வந்திருக்கு, நம்ம வாழ்க்கையில என்ன திருப்பம் வருதுன்னு சொல்லிட்டு பாப்போம். போக போக பார்க்கலாம். மேல இருக்குப்பா, நடக்கிற வழியும் இருக்கு. நம்ம வந்து கார்லயே போயிட போறோம். நடந்து போற அளவுக்கெல்லாம் ஸ்ட்ரென்த் இல்ல, அதனால கார்லயே போயிடலாம். சொந்த கார்ல திருப்பதி வர்றதே ஒரு ஹாப்பினஸ் தான். காரெல்லாம் பாத்தீங்கன்னா பின்னாடி போய்கிட்டே இருக்கு. போறது ஒரு வழி, வர்றது ஒரு வழியா. வர்றது வந்து அந்த பக்கம் வரணுமா, இது வந்து போறதுப்பா. என்னங்க உங்களுக்கு தெரியாதான்னு நினைக்காதீங்க. நான் வந்து சின்ன வயசுல வந்ததுங்க. ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆனதும் திருப்பதியில தான். Tirupati is most favourite god. போயினே இருக்கு பாருங்க. எல்லாமே செக்கிங் முடிஞ்சு போற வண்டிகள். சரி பாப்போம், மேல போயிட்டு பார்க்கலாம்.
நல்லபடியாக திருப்பதி பார்த்திங்கன்னா ரீச் ஆயாச்சு. எதுக்காக போனோம் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோஸ் வருங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.